நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
இந்த எபிசோடில் நாம் நவகோள்களில் மிக மிக முக்கியமானவர்கள் குருவும் சுக்கிரனும். தேவகுரு அசுரகுரு, தேவகுரு குரு, அசுரகுரு சுக்கிரன். இந்த எபிசோடில் நம்ம சுக்கிரனை பற்றி நம்ம பேச போகிறோம். சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவன் வாழ்வாங்கு வாழ்க்கை வாழ்வான், சுகபோக வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கும். சுக்கிரன் என்பது பணம், பொருள், லக்ஸூரி லைஃபுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், உல்லாசமான வாழ்க்கை, சந்தோஷமாக இருப்பது, சுகபோகங்களை அனுபவிப்பது. சுக்கிரன் அதாவது குருவுக்கு தனகாரகன்னு சொன்னால் அந்த சுக்கிரனுக்கு சுகபோக காரகன்னு சொல்லலாம். எப்பவுமே இந்த முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் சுக்கிரனும் ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டத்தில் 3 கட்டத்துக்குள்ளவே இவங்க சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்றா ஒரே கட்டத்தில் இருக்கலாம், இல்லை முன்பின் இருக்கலாம். அதனால் இவங்க எப்போ இந்த சுக்கிரன் வக்ரம் அடைகிறாருன்னு பஞ்சாங்கத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிரன் ஒருவருடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா அவர் கலைஞர் ஆவார், கவிஞன் ஆவான், இசை கலைஞன் ஆவான், ஏன் சிங்கர்ஸாக கூட வர முடியும். இல்லறம் இனிக்கும் சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னான். சுக்கிரன் தான் ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே சுக்கிரன் தான். அவர் நல்லா இருப்பாரா, சுகபோக வாழ்க்கை இருக்குமா, அவருக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் ஏற்படுமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்கிறது, பறைசாற்றுவது சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கை ஒரு வறண்ட வாழ்க்கையாக, காணல் நீராகத்தான் அவருடைய வாழ்க்கை அமையும். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஆட்சி உச்சம் பெற்றால் அவங்க ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க. எப்பவும் தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் மும்முரமாக இருப்பார்கள், அல்லது கவர்ச்சியாக இருப்பார்கள். இல்லை எப்பொழுதுமே தன்னை இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அவங்களுக்கு ரொம்ப அதிகம் இருக்கும். இந்த மூஞ்சில் அழுக்கு வடிகிறது, எண்ணெய் வடிகிறதுலாம் இல்லாமல் எப்பவும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருப்பாங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம், அதாவது ஆட்சி உச்சம் நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அழகு கொஞ்சம் சிதைஞ்சாலும் அதை உடனடியாக சரிபார்த்து கொள்வார்கள். இந்த சுக்கிரனுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியது மகாலட்சுமி. ஆக்சுவலாக சுக்கிர பகவானுக்கு ஒரு கண் உடையவர் தான் சுக்கிர பகவான் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒருவருடைய திருமண வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது சுக்கிரன் தான். அதாவது குரு பலன் இருந்தால் திருமணம் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை நல்லா இருக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஆணுக்கு சுக்கிர தசை அற்புதம்னு சொல்லுவாங்க. If condition supply, அவர் ஆட்சி உச்சமாக இருக்கார். ஏன் பெண்ணுக்கும் சுக்கிர தசை நல்லா இருக்கும், ஆதிபத்தியம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் பெண்ணாக இருந்தாலும் இந்த சுக்கிர தசை ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் வக்ரம் அடைவது என்பது ஒரு 42 நாள்லேருந்து ஒரு 52 நாள் வரைக்கும் சுமாராக வக்ரம் அடைவார் சுக்கிரன். இப்போ இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் 42 நாள் வக்ரம் அடைகிறார். இந்த சுக்கிரன் இருக்கும் இடம் இப்பொழுது சிம்மத்தில் இருக்கிறார். சிம்மத்தில் சுக்கிரன், அதாவது வக்ரம் என்பது பின்னோக்கி செல்வது. அவன் வக்ரம் அடைஞ்சிருக்காயா அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம்னா அவன் வந்து எடாகுடம் பண்ணுறாயா அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சால் அது வந்து தன்னுடைய இயல்பான பலனை செய்யாமல் மாறுபட்ட பலனை தரும் அப்படின்றது தான் ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. இப்பொழுது சிம்மத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் வக்ரமடைந்து சில நேரத்தில் கிரகங்கள் பின்னோக்கி பின் கற்றது பின் ராசிக்கு செல்லும், இல்லது அதே ராசியில் வக்ரம் அடைவதும் இயல்பு. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்மத்தில் இருந்து கடகம் வரை சென்று வக்ரமடைந்து கடகம் வரை சென்று சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடி 13ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். வருகின்ற ஆவணி மாதம் 25ஆம் தேதி வக்ர நிவர்த்தி வருகிறார். சுமார் 42 நாட்கள் வக்ரகதியில் பலன்களை தர இருக்கிறார். சுக்கிரன் வக்ரம் பெற்றதால் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை தருவார் என்பது இப்பொழுது பார்க்க போகிறோம். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை வச்சு இன்றைக்கி நிறைய ஏகப்பட்ட சுக்கிரன் நல்ல ஒரு நிலையில் இருந்தால் அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கலாம், கலைஞராக இருக்கலாம், நாடக கலைஞர், இப்போ வந்து சினிமா கலைஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஈவன் சிங்கர்ஸாக இருக்கலாம், இல்லை மியூசிக் நிலையில் இருக்கலாம், இதில் அழகு நிலையங்கள் வச்சிருக்கலாம். இப்படி வீட்டை அலங்காரம் செய்பவர்கள், வீட்டுக்கு அலங்கார பொருட்களை விற்பனை செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருப்பாங்க. சில பேர் சுக்கிரன் நல்லா இருந்தால் அப்படி சொல்லலாம். ட்ரெஸ் மெட்டீரியல் விற்பாங்க. ட்ரெஸ்ஸு அதாவது ஆடை அலங்கார கடைகள் வைத்திருப்பார்கள். அதாவது துணிக்கடை வச்சுருப்பாங்க, அழகு நிலையங்கள் வைத்திருப்பார்கள். இப்போது ஒரு சிலர் வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் செய்கிறவங்க மாடுலர் கிச்சன் கூட பண்ணுறாங்க. ஸோ இப்படி சுக்கிரனாலேயே வந்து சுக்கிரன் தான் அழகுக்கு அதிபதி, கலைக்கு அதிபதியாக இருக்கிறதால சுக்கிரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்ததுன்னா அவருக்கு அழகாகவும் கலைநயமாகவும் அவருக்கு சிந்தனை செல்லும், அவருடைய செயல் வடிவமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த சுக்கிர பகவான் இந்த சிம்மத்தில் இருந்து வக்ரகதியில் சஞ்சாரம் செய்க, அதாவது உங்களுக்கு ஆடி மாதம் முழுவதும் சிம்மத்தில் வக்ரத்தில் இருக்கிறார். ஆவணி பிறந்து கடக ராசிக்கு பின்னோக்கி சென்று சஞ்சாரம் செய்கிறார், வக்ர நிலையில் இருக்கிறார். இப்போது 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை இந்த கிரகம் வழங்கப் போகிறது அப்படின்னு பார்ப்போம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் கூட தள்ளி போகும். திருமணத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணமே பண்ணிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்காது சுக்கிரன் சரியில்லைன்னா. சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா அவர் ஸ்ரீலோலன், காமத்தில் ரொம்ப அதிகமாக ஈடுபடக்கூடியவன் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனுடைய காரகத்தன்மை வந்து சுக்கிரன் வக்ரம் பெற்றால் சுக்கிரனுடைய காரகத்தன்மை சரியாக கிடைக்காது, அவ்வளோதான். சுக்கிரன் பொறுத்தவரைக்கும் நல்லா இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு வந்து நல்லா அழகாக வீடு வாங்குவாங்க, கார் வசதி வச்சுப்பாங்க, ரொம்ப லக்ஸூரி லைஃப் நல்லா வாழ்வாங்க, ஒரு டிசிப்ளினாக ரொம்ப அழகாக லக்ஸூரி வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். அதே சுக்கிரன் வந்து வலிமை இழந்து இருந்தார் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கூட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும். அந்த லௌகிக விஷயங்களில் அதிக ஈடுபாடு இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இப்படிலாம் கூட இந்த சுக்கிரன் வந்து வாழ்க்கையை வந்து ஒரு பர்சனல் லைஃப், அந்தரங்க வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய ஒரு நிலையை கூட வரும். அதாவது வக்ரம் பெற்ற சுக்கிரன் தரும் பலன்களை நம்ம பார்க்கலாம் வாங்க, ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க.
மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி.
இந்த ராசிநாதன் சனி பகவான் இப்பொழுது கும்பத்தில் இருக்கிறார். நம்ம சுக்கிரன் வக்ரம் பெறுவதால் இந்த மகர ராசிக்கு என்ன பலன் அப்படின்னா, சுக்கிரன் இப்போ சிம்மத்தில் இருக்கிறாரு. சிம்மத்தில் வக்ரம் அடைகிறார். சிம்மத்தில் சுக்கிரன் வக்ரம் அடைகிறார்னு சொன்னால் அப்போ முன்வீட்டு பலனை செய்வார். முன்வீட்டு பலன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறதாக ஒரு நிலை. அப்போது ஏழாம் இடம் என்பது சிறப்பு. ஏழாம் இடம் என்பது சிறப்பு. இவர் பார்த்திங்கன்னா 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் உடையவர். இந்த மகர ராசிக்கு, மகர லக்னத்திற்கு 5க்கும் 10க்கும் உடைய மிகுந்த சுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகாதிபதினு சொல்லணும். இந்த யோகாதிபதி 8க்கு போய் மறையக்கூடாது. ஆனால் மறைஞ்சிருந்தாலும் இப்போ வக்ரம் பெறுவதால் இந்த மகர ராசிக்கு நன்மைகள் பல நடக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு, டெக்னீஷியனாக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், நடிகர் நடிகைகளாக இருக்கலாம், ஃபைனான்ஸராக இருக்கலாம், மேக்கப் மேனாக இருக்கலாம், இப்படி சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ ஏழாம் இடத்துல இருந்தால் என்ன பலனோ, அப்போ நல்லவன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல பலன் சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ ஏழாம் இடம் என்பது குடும்பம், அதாவது கணவனுக்கு மனைவி ஸ்தானம். ஏழாம் இடம் என்பது சமூகம்னு கூட சொல்லலாம். அதாவது வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம் எல்லாமே உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு உத்தியோகம், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, வங்கிகளில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசு கருவூலம், ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு, தங்க நகை வியாபாரம், துணி வியாபாரம் போன்றவற்றில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த 42 நாள் ஒரு உயர்வான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். மிகுந்த பலனை எதிர்பார்க்கலாம். ஏன்னா 8ங்கிறது நல்ல இடம் கிடையாது. அப்போ வக்ரம் பெறுவதால் அப்போ ஏழாம் வீட்டு பலனை செய்வார். நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். நினைத்த காரியங்கள் கைகூடும். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்பவர்கள் முயற்சி செஞ்சால் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். எந்த கோர்ஸ், எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே சேரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும்.
மற்றபடி அங்கேருந்து பார்வை அப்படின்னும் பொழுது ராசியை பார்க்குறதால ரொம்ப சிறப்பாக இருக்கும், யோகமாக இருப்பீங்க, எந்த குறையும் இல்லை. அப்போ கடகத்துக்கு செல்கிறார். அதுக்கப்புறம் ஆவணி பிறந்து கடகம் அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அப்போ அதுக்கு அங்கே வக்ரம் அடைகிறாருன்னா முன் வீட்டு பலனை செய்வார். அப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன பலனோ அப்படின்ற ஒரு நிலை வரும். அப்போ இந்த 42 நாளில் ரெண்டு பிரிவாக நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு பிரிவு ஒரு 20 நாள் ரொம்ப சுமூகமாக ரொம்ப சந்தோஷமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், தொழில் வந்து நல்லா போகும், திருப்திகரமாக இருக்கக்கூடிய நிலை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசி 22 நாள், அதில் 21 நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்? வேலை பார்க்குற இடத்துல ஆண்களாக இருப்பின் பெண்கள்கிட்ட ஜாகிரதையாக பேசணும். பெண்களாக இருப்பின் ஆண்கள்கிட்ட வேலை பார்க்குற இடத்துல எதிர்பாலினத்தினோடு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம ஒன்று சொல்லி அவங்க ஒன்று சொல்லி எதாவது பிரச்சனைகள் வரும். ஆறாம் இடம் சில நேரங்களில் கணவன் மனைவிக்குள்ளே கூட கருத்து வேறுபாடு. சுக்கிரன் ஆறில் போய் மறைஞ்சிட்டா அப்படி. மற்றபடி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிறப்பாக செல்லும், அது ஒன்றும் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் ஆறில் இருந்தால் என்ன அப்படின்னாக்கா அந்த 21 நாள் அஞ்சுக்குடையவன் ஆறாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போது பிள்ளைகளால் வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். பிள்ளைகளால் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். தொழிலில் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஆறில் இருந்தால் தொழிலில் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். தொழில் நல்லா போகும். அந்த 42 நாளும் நல்லா போகும், ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லாவே போகும். பட்டு என்ன அப்படின்னாக்கா ஆறாம் இடம் அங்கே போய் வக்ரம், அந்த 7ல் வக்ரம்னாக்கா அப்போ ஆறாம் இடத்துல வக்ரம்னு கணக்கு தானே. அப்போது உங்களுக்கு சில கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு தான் வரும். பார்ட்னர்ஷிப் மூலம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் தொழில் சிறந்து விளங்கும், உத்தியோகம் சிறந்து விளங்கும், ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த மகர ராசிக்கு சுக்கிரன் யோகாதிபதியாக இருப்பதால் யோகத்தையுமே கண்டிப்பாக செய்வார். 42 நாள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக திருப்பு முனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.